வணக்கம் நேர்களை நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம சிறப்பு பதிவு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அதனுடைய வரிசையில மீனராசி அன்பர்களுக்கு புதன் சுக்கரன் சேர்க்கையாகப்பட்டது எந்த அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்க போதுன்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இந்த புதன் சுக்கரன் சேர்க்கை எப்ப ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா புதன் பகவான் ஜூலை மாதம் இருபதாம் தேதி சிம்ம ராசிக்கு பயிற்சி இந்த சுக்ரன் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆயிருக்கிறார் இந்த மீனராசி ராசி ராசிக்கு ஆறாம் இடத்துல ருணரோக சத்துருஸ்தானத்துல இந்த கிரக சேர்க்கை ஏற்பட போகுது இதன் மூலமாக இந்த மீனராசி என்பர்களுக்கு ஒரு மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மாற்றங்கள் மூலமாக இதனால் வரைக்கும் மீனராசி என்பர்கள் நிறைய தொழிலில் அடிபட்டிருப்பீங்க அந்த அடி உங்களுடைய வாழ்க்கையில் பட்ட அடி எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் அதுவும் இந்த இருபத்தி ஒரு நாட்கள் தான் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாட்களாக இருக்க போகுது இந்த மீனராசி என்பர்களுக்கு அதுதான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் தான் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க இந்த மீன ராசி அன்பர்கள் அன்பில் சிறந்தவர்கள் நேர்மையானவர்கள் ஒருவருக்கு உபதேசம் சொல்லணும்னா இவங்கள மாதிரி யாருமே இருக்க முடியாது அந்த அளவு இருக்கு இந்த மீனராசி அன்பர்கள் கற்று தேர்ந்தவர்கள் உபதேசம் செய்வதில் கற்று தேர்ந்தவர்கள் எப்படி சிவபெருமானுக்கே முருக பெருமான் உபதேசம் பண்ணனாரோ அதே மாதிரிதான் இவர்களுடைய மீனராசி அன்பர்களும் தன்னுடைய பெற்றோர்களுக்கே உபதேசம் செய்யக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பார்கள் அந்த அளவிற்கு இவர்களுடைய வாக்கு வலிமை அதிகமா இருக்கும் யாருக்கு இல்லாம அட்வைஸ் பண்ணிருப்பாங்க அவங்க எல்லாம் இன்னைக்கு கோடீஸ்வரன் ஆயாச்சு ஆனா இன்னைக்கு பொழுதுல நீங்க மீனராசி அன்பர்களை பாத்தீங்கன்னா ஒரு ஒவ்வொரு ஐநூறும் ஆயிரம் பத்தாயிரத்துக்கும் நீங்க ஒரு திண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க அந்த அளவிற்கு வாழ்க்கையில பின்னடைவை சந்தித்தவர்கள் தான் இந்த மீனராசி அன்பர்கள் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கை வருமானத்தை தீர்மானிக்க கூடிய அந்த நிரந்தர வருமானத்தை குறிக்கக்கூடிய காரக கிரகம் அந்த சுக்ரன் பாத்தீங்கன்னா முயற்சி ஸ்தான அதிபதி அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அஷ்டமாதிபதியும் கூட அந்த அஷ்டமாதிபதி ஆறாம் இடத்துல சஞ்சரிக்க போறார் அடுத்து புதன் பகவான் ஆகப்பட்டவர் உங்களுடைய சுகஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானாதிபதி அந்த இரண்டு ஸ்தானாதிபதியும் சத்ரஸ்தானத்துல சஞ்சரிக்க போறார் புதன் பகவான் அந்த சூரியன் நெருங்கி வர வர அவரு வக்ரம் அடைகிறார் அஸ்தங்கம் அடைகிறார் திரும்ப கடகராசிக்க பயிற்சியாக போறார் இந்த மாதிரியான ஒரு விளைவுகள் எல்லாம் தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த இருபத்தி ஓரு நாட்கள் இருக்க போகுது இந்த மீனராசி என்பவர்களுக்கு இப்படி இருக்கும் போது உங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது சில பேருக்கு ஒன்றரை வருட காலமாக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வழக்குகள்ல இருந்திருக்கும் அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஒன்றரை வருடத்திற்கு மேலாக குடும்பம் சம்பந்தமான வழக்குகள்லாம் நிறைய இருந்திருக்கும் சில பேர் டைவர்ஸ் ஆயிட்டீங்க மனதளம்ல டைவர்ஸ் ஆயாச்சு இன்னும் மிலீகலா உங்களுக்கு எதுவுமே வரல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த டைவர்ஸ் வழக்குகள்லாம் தீர்ப்புகள் சாதகமாக வருவதற்கு ஒரு சாதகமான அமைப்பா இருக்கு உங்களுக்கு மறுமணம் நடைபெறுவதற்கும் ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு ஏன்னா ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால இந்த வேலை தேடுறவங்களுக்கு தான் இந்த ஸ்தானம் வந்து இந்த இருபத்தி ஓரு நாட்கள் முக்கியமான ஒரு நாட்களாக இருக்க போது அதிக வருமானம் இருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு நீங்க வேலை தேடினீங்கன்னா கண்டிப்பா அது கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் அந்த வருமானம் அதிகம் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு ஒரு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அன்பர்களுக்கு இருபத்தி ஒரு நாட்கள் இருக்க போது இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் தொழில்ல கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்காது ஆனா கிடைத்த வாய்ப்புகளையும் முயற்சி செய்து நீங்க பயன்படுத்தினீங்க ஏன்னா முயற்சி தான அதிபதி அந்த சுக்கரனாகப்பட்டவர் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால அந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை முயற்சி செய்து நீங்க பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பா அதுல வெற்றியை அடையக்கூடிய ஒரு நவ ராசி என்பர்களாக தான் நீங்க மீன ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல இருக்க போறீங்க இந்த மீன ராசி அன்பர்கள் உங்களுடைய ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறார் அடுத்து முயற்சி ஸ்தான அதிபதி ஆறாம் இருக்கிறார் இப்படி இருக்கும் போது அந்த பாவ கிரகம் மறைவு ஸ்தானத்திலையும் அடுத்து பார்த்தீங்கன்னா சுப கிரகம் மறைவு ஸ்தானத்திலயும் இருக்கிறதுனால மிக பெரிய அளவுல உங்களுக்கு நன்மைகள் கிடைக்காது விட்டாலும் பெரிய அளவுல உங்களுக்கு எதிர்மறை செயல்கள் எதுவுமே நடக்காது இந்த காலகட்டத்துல க உங்களுக்கு வெளிநாட்டு பயணம் அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஆடர்கள் வருவதற்கும் ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக போது இந்த மீனராசி என்பர்களுக்கு மீனராசி என்பர்களுக்கும் குடும்பத்துல இருக்கக்கூடியதுதான் நான் பேரும் சொல்லிட்டேன் குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கு உண்டான ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போது அடுத்து திருமண உறவுகள் அதாவது திருமண ஏற்பாடுகள் பண்ணினீங்கன்னா கண்டிப்பா திருமண வாய்ப்புகள் ஏற்படுவதற்கும் ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும் இந்த இருபத்தி ஓரு நாட்கள் இந்த இருபத்தி ஓரு நாட்கள்ல மீனராசி அன்பர்கள் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய கடன் பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய நேரம் நான்கு வருஷமாக ஐந்து வருடமாக இருந்த கடன் தொந்தரவுகள்லாம் இந்த ஆகஸ்ட் மாசத்துல உங்களுக்கு குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த இருபத்தி ஓரு நாட்கள் மிக குறுகிய நாட்களாக இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நீண்ட நாட்களாக நீண்ட வருடங்களாக இருக்கக்கூடிய அந்த பண வரவுகள் எல்லாமே தேங்கி இருந்த பண வரவுகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நாட்களாக தான் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமாக இருக்க போது கடன் தொந்தரவுகள் குறையக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்க போது இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த மீனராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மீனராசி என்பர்களுக்கு ஆறாம் இடத்துல சேர்க்க சேரக்கூடிய இந்த கிரக சேர்க்கை ஆகப்பட்டது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த தொழில் முதலீடுகள் வருவது இருக்கு தொழில முதலீடு செய்யணும் அப்படின்னு நீங்க ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போது இந்த காலகட்டத்துல வேலை சம்பந்தமான ஒரு முன்னேற்றங்கள் ஒரு வேலை கிடைத்து அந்த ஜாயின் பண்ண முடியாம தவிச்சிட்டு இருப்பீங்க இந்த மீனராசி என்பர்கள் அது எல்லாமே இந்த இருபத்தி ஒரு நாட்கள்ல நினைக்க நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது ஸ்டூடெண்டா இருக்கிறீங்கன்னா அங்க வேலை கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பாகவும் இருக்கும் இந்த மீனராசி என்பர்களுக்கு மீனராசி என்பர்கள் நிறைய பேர் போய் செஞ்சுட்டு அதாவது பிஹெச்டி பண்றது படிப்பு சம்பந்தமான ஆராய்ச்சிகள்ல ஈடுபட்டு இருக்கிறீங்க நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா பல வருட காலத்தாலும் இத செஞ்சுட்டு இருக்கிறீங்க சில பேருக்கு நிறைய தடைகள் இருந்துட்டு இருக்குது இந்த புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஆராய்ச்சி சம்பந்தமான ஒரு விஷயங்கள் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது வழக்குகள் வம்பு வழக்குகள்லாம் இருந்ததுன்னா சட்டம் சம்பந்தமான வழக்குகள் வெளிநாட்டுல இருக்குன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சாதகமான தீர்ப்பை கொடுப்பதுக்கு உண்டான ஒரு உரிய நேரமாக இருக்க போகுது இந்த மீனராசி என்பவர்களுக்கு மீனராசில வெளிநாட்டுல இருக்கக்கூடிய குடும்பம் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் நிறைய இருக்கு பிரிவினைகள் நிறைய இருக்கு இது எல்லாமே தீரக்கூடிய நேரம் டைவர்ஸ் ஆகும் சேர்ந்து வாய்ப்புகள் ரொம்ப கம்மி டைவர்ஸ் ஆகக்கூடிய ஒரு நேரம் அடுத்து பாத்தீங்கன்னா மறுமணம் உண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மீனராசி என்பர்கள் நீங்க வழிபாட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க திருஷந்தூர் முருகப்பெருமான் அதாவது வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய மெரு முருகனையும் நீங்க வழிபாடு பண்ணலாம் இந்த இருபத்தி ஓரு நாட்கள் அதிகாலையில அஞ்சு டோ அஞ்சரைக்குள்ள நீங்க பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்க போது இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த மீனராசி என்பவர்களுக்கு நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் இருக்கிறோம் உங்களுடைய ஜாதக ரீதியாகவும் தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க உங்களுடைய ஜாதகம் தொலைஞ்சு போச்சு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு கேட்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்